அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நேற்று நாம் வந்து ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேலைவாய்ப்புகளுக்கான சந்தேகங்களுக்கு உண்டான விளக்கங்களை நாம் சொல்லியிருந்தோம். ஹால் டிக்கெட் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கமெண்ட்டில் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எந்தெந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள், கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான், வேலையே இல்லை. ஏன் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை அப்படின்னா ரொம்ப டெப்த்தாக போகாமல் நம்ம என்ன எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருக்கோமோ அதுக்கு மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும் தான் நான் சொல்லியிருக்கேன் முதலேருந்தே. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான போஸ்ட் இருக்குது. ஒன்று வந்து ஏஇ போஸ்ட்டு, இன்னொன்று வந்து டிப்ளமோ லெவலில் உண்டான போஸ்ட்டு. இந்த ஏஇ லெவலில் லெவலுக்கு போஸ்ட்டுக்கு பிஇ முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். டிப்ளமோ லெவலுக்கு உண்டான போஸ்ட்டுக்கு டிப்ளமோவும் அப்ளை பண்ணலாம், பிஇயும் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் பிஇயாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எல்லா போஸ்ட்டுமே உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ நீங்கள் அதில் எந்த எக்ஸாமு நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ நீங்கள் அந்த எக்ஸாம் மட்டும் நீங்கள் எழுதுங்க. உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாமினேஷன் போட்டிருக்குங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா for the post in serial number one two three four five six இது எல்லாமே என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் ஒன்று என்ன போஸ்ட்டு அப்படின்னா ஒன்று வந்து அசிஸ்டண்ட் இன்ஜினியர் கார்ப்பரேஷனில் உள்ள போஸ்ட் ஏஇ கார்ப்பரேஷன். ரெண்டு என்னென்னா சென்னை மெட்ரோ மெட்ரோ வாட்டர் அதில் உள்ள A E post. Serial number three என்ன அப்படின்னா A E municipality post. Serial number நாலு என்ன அப்படின்னா வாட்டர் போர்டில் உள்ள A E civil post. Serial number அஞ்சு வாட்டர் போர்டில் உள்ள A E mechanical post. Serial number ஆறு மெட்ரோ வாட்டரில் உள்ள ஏஇ எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டு. முடிஞ்சுச்சு, சிம்பிள். இந்த ஆறு போஸ்ட்டுக்குமே பிஇ முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுங்கிறனால இவங்களுக்கு அந்த பேப்பர் ஒன்று வந்து டிகிரி லெவல்லேருந்து கேட்டிருப்பாங்க. அது என்றைக்குன்னா முப்பது ஆறு அன்னைக்கு எக்ஸாமு. அன்னைக்கு மதியமே என்னென்னா பேப்பர் டூ, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் டிஎன்பிஎஸ்சி மாதிரி. ஸோ டிகிரி லெவலில் உள்ள ஏஇ ஏஇ எக்ஸாம்னால டிகிரி லெவலில் உள்ள சிவில் பிஇ சிவில்லேருந்து பேப்பர் ஒன்று கேட்பாங்க. அதே டிகிரி டிகிரி லெவல்லேருந்து பார்ட் பியில் ஜிகேவும் பொது அறிவும் அந்த பொது படிப்போம் கேட்பாங்க. பார்ட் ஏ வந்து தமிழ், அது கட்டாயம் நம்ம பாஸ் ஆகி ஆகணும். ஸோ இது வந்து முப்பது ஆறு. ஸோ பிஇ முடித்தவங்க இது இது எழுதினாலே போதுமானது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா சீரியல் நம்பர் ஏழு ஏழு யாருன்னா அவங்க அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங்கில் வராங்க. பிளானிங் சீரியல் நம்பர் ஏழு எட்டு இதில் வராங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங்கில் வராங்க. அப்போ பிளானிங்கும் போது அவங்க கண்டிப்பாக வந்து டிகிரி இன் பிளானிங் முடிச்சிருக்கணும், அல்லது சிவில், ஓகேங்களா, முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து மாஸ்டர் டிகிரி வந்து கண்டிப்பாக பிளானிங் படிச்சிருக்கணும். யூஜியில் வந்து அவங்க சிவிலோ பிளானிங்கோ இல்லை ஆர்க்கோ என்ன படிச்சிருந்தாலும் நோ ப்ராப்ளம். ஆனால் அவங்க மாஸ்டர் டிகிரி வந்து பிளானிங்கில் முடிச்சிருக்கணும். ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு பேப்பர் ஒன்று வந்து பேப்பர் டூ வந்து அதே காமன் தான், முப்பது ஆறில் உள்ள பேப்பர் டூ எதுனா போதும். ஆனால் பேப்பர் ஒன்று வந்து அவங்களுக்கு நம்மளுடைய ஏஇக்கு உண்டான பேப்பர் வராது, பிளானிங்கில் உண்டான பேப்பர் வரும். அதனால் ஏழு எட்டில் அந்த அந்த ஏழு எட்டு A E planning corporation town planning officer கிரேடில் assistant engineer போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க முப்பதாந்தேதி பேப்பர் டூ எக்ஸாம் எழுதினா போதும். பேப்பர் ஒன்று வந்து அவங்க ஜூலை மாதம் எழுதணும். ஸோ அவங்களுக்கு தான் இந்த மாற்றம். ஸோ மற்ற பிஇ முடித்த எல்லாத்துக்குமே மாற்றம் கிடையாது. முப்பதாந்தேதி காலையும் மாலையும் எக்ஸாமு. முப்பதாந்தேதி காலையில் நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் பேப்பரு, முப்பதாந்தேதி மதியம் பொதுத்தமிழ், பொது அறிவு, அப்புறம் நம்மளுடைய பொது அறி ஜிகே, இந்த மாதிரியான படிப்பு முடிஞ்சு போச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டு. டிப்ளமோ லெவலில் என்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் நம்பர் ஒம்போதுலேருந்து ஆரம்பிக்குது. ஒம்பது என்னது அப்படின்னா வாட்டர் போர்டு ஜேஇ, பத்து வந்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட், பதினொன்று வந்து டிராஃப்ட்ஸ்மேன் கார்பரேஷன் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டு, பன்னெண்டு வந்து டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டு முனிசிபாலிட்டியில், பதிமூணு வந்து ஓவர்சீர் போஸ்ட்டு, அண்டு பதினஞ்சு work in work inspector post. So இந்த டிப்ளமோ லெவலில் உண்டான போஸ்ட்டுக்கு பேப்பர் ஒன்று வந்து டிப்ளமோ லெவலில் உள்ள சிவில்லேருந்து கேட்பாங்க, இருபத்தி ஒம்பது ஆறு. பேப்பர் டூ வந்து டிப்ளமோ லெவலுங்கிறதுனால தமிழ் வந்து காமன் தான், டென்த் லெவல் தான் கேட்பாங்க. பார்ட் பி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் டிப்ளமோ லெவலில் கேட்பாங்க. இது முடிஞ்சு போச்சு, ஓகேங்களா. இதுதான் இதனுடைய இது. இல்லை சீரியல் நம்பர் சீரியல் நம்பர் வந்து டிப்ளமோ அப்ளை பண்ணவங்க டிப்ளமோ லெவல் எழுதுங்க, பிஇ அப்ளை பண்ணவங்க பிஇ லெவல் எழுதுங்க. கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. சீரியல் நம்பர் பதினாலு பார்த்தீங்க அப்படின்னா டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கும்போது அவங்க டிப்ளமோ சிவில் முடிச்சிருக்கணும், அல்லது டிகிரி இன் பிளானிங் முடிச்சிருக்கணும், பிளானிங்கில் டிகிரி முடிச்சிருக்கணும், அல்லது டிப்ளமோ இன் ஆர்க் முடிச்சிருக்கணும். இதெல்லாம் விட அவங்க P G diploma in town planning முடிச்சிருந்தா அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணணும்னா இந்த சீரியல் நம்பர் ஃபோர்டீனில் உள்ளவங்க மட்டும் அவங்களுக்கு ஆறாந்தேதி எக்ஸாம் அந்த டிகிரி லெவல்லேருந்து கேட்பாங்க டவுன் பிளானிங்கில். பேப்பர் டூ வந்து இருபத்தி ஒம்பதாந்தேதி அவங்க அந்த பேப்பர் எழுதினாலே போதுமானது. ஸோ இதுதான் என்னுடைய இது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து டிப்ளமோ முடிச்சிருப்பார், பிஇ முடிச்சிருப்பார் அப்படின்னா நீங்கள் ரெண்டு எக்ஸாம் எழுதிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டிப்ளமோவுக்கு தனி தனி நாள் தான் எக்ஸாம், இருபத்தி ஒம்பது ஆறு தான் எக்ஸாமு. பிஇக்கு முப்பது ஆறு எக்ஸாம், முப்பது ஆறு எக்ஸாம். ஸோ ரெண்டு நாள் ரெண்டு எக்ஸாமும் நோ கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. அவங்க எம்இ அந்த பிளானிங் கார்ப்பரேஷன் அந்த மாதிரி முடிச்சிருந்தால் மட்டும்தான். இது அப்படி இது இது அப்படின்னா இந்த சீரியல் நம்பர் ஏழு எட்டில் உள்ள அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங்கும் டவுன் பிளானிங் ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து பேப்பர் ஒன்று வந்து நான் ஆறாந்தேதி எழுதுவாங்க, பேப்பர் டூ வந்து ஏஇ எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா, அவங்க கூட பேப்பர் டூ எழுதுவாங்க. இல்லை அவங்க பிஇ முடிச்சிருந்து அவங்க எம்இ இதை முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ கன்ஃபியூஸ் ஆக வந்து தேவையில்லை, தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒருத்தவங்க இந்த சார் நான் நான் வந்து டிப்ளமோ முடித்து பிஇ முடிச்சிருக்கேன், நான் ரெண்டு எக்ஸாம் எலிஜிபிளானா நீங்கள் ரெண்டு எக்ஸாமும் எலிஜிபிள் தான். சார் நான் வெறும் பிஇ தான் முடிச்சிருக்கேன், நான் எலிஜிபிளானா வெறும் பிஇ முடித்தவங்களும் ரெண்டு எக்ஸாம் எலிஜிபிள் தான். வெறும் டிப்ளமோ டிப்ளமோ மட்டும் முடித்தவங்களுக்கு சீரியல் நம்பர் ஒம்போதுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் டிப்ளமோ லெவலுக்கு உண்டான போஸ்ட்டு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆனால் பிஇ முடித்தவங்க எல்லா போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ண முடியும். சீரியல் நம்பர் வந்து அந்த ஏஇ பிளானிங் கார்ப்பரேஷனும் ஏஇ பிளானிங் முனிசிபாலிட்டியும் தவிர மற்ற எல்லா போஸ்ட்டுக்குமே அவங்க அப்ளை பண்ணலாம். தென் இதில் இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இது இதெல்லாம் போக மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒருத்தர் நான் வந்து பி ஸோ நான் இருபத்தி ஒம்பதாந்தேதி இருபத்தி ஒம்பதாந்தேதி எக்ஸாம் எழுதலாம், முப்பதாந்தேதியும் எக்ஸாம் எழுதலாம். ஏன்னா டிப்ளமோ லெவலுக்கு பிஇயில் டிப்ளமோ போஸ்ட்டுக்கு பிஇயும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் நிறையா பேர்த்துக்கு வந்து ரெண்டு எக்ஸாமே வந்திருக்கும். இப்போ வந்து நீங்கள் ரெண்டு எக்ஸாமும் எழுதி அதை போகிறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு எக்ஸாம் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா எழுதுங்க. ரெண்டு எக்ஸாம் வந்திருக்கு ஹால் டிக்கெட்டு அப்படிங்கிறதுக்காக ரெண்டு எக்ஸாம் எழுதணும்னு அவசியமே இல்லை. ஓகேங்களா? இருபத்தி ஒம்பது காலை மாலை எக்ஸாமு, முப்பது காலை மாலை எக்ஸாமு முடிஞ்சு போச்சு. இந்த இருபத்தி ஒம்பது டிப்ளமோ லெவலுக்கு உண்டான எக்ஸாமு, முப்பது ஏஇக்கு உண்டான எக்ஸாமு. இதில் நீங்கள் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ, நீங்கள் எதில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்களோ அதில் மட்டும் நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க. தேவையில்லாமல் இதையும் எழுதி அதை எழுதி இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லா எக்ஸாம் எழுத தப்பு இல்லை. ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னொரு எக்ஸாமை நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இப்போ எழுதிட்டு வாங்க. ரெண்டையும் படிக்கணும்னு சொல்லி இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் வச்சு ரெண்டுலேயும் மார்க் கம்மியாகிறாதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல் கமெண்ட்டில் வந்து கேட்டிருக்காங்க இல்லையா, அவங்க பாருங்கள், இது புரிஞ்சான்னு பாருங்கள், புரியலனா கேளுங்க, நான் இன்னும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் டீட்டெயில்டாக. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம முறையாக அப்லோட் பண்ணணும் தான் நான் வெயிட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதை பாருங்கள். டவுட்னா கேளுங்க என்கிட்ட, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.